என்ன செல்வா, நம்ம ஆளுங்கெல்லாம் கரெக்ட் டைம் வேலைக்கு வந்திருக்காங்க.
சொல்லுங்க சார்.
இவனுங்கெல்லாம் பஞ்சுவாலிட்டி கீப் பண்ணுற ஆளுங்க மாதிரி இல்லையே.
சார், இவனுங்கெல்லாம் வேலை பார்க்க வந்த மாதிரியா இருக்கானுங்க.
அப்புறம்?
அந்த மோனிகா பொண்ணை நீங்கள் மார்னிங் ஷிஃப்ட்டில் போட்டாலும் போட்டீங்க, நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு கூட வீட்டுக்கு போகாம இங்கே படுத்து கிடக்குறானுங்க.
ஓ ஐ சி.
ஐசியா? யோ, இவனுக்கு முழு நேர வேலையை அந்த பொண்ணை சைடு தான் வச்சிருக்கானுங்க.
ஓ,
சும்மாவே அந்த பொண்ணு கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு வருவா.
ம்,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண இருக்காளோ நினைச்சாலே.
ரொம்ப பண்ணுறானே.
என்ன சார்?
Excuse me.
யா,
உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமே.
சொல்லலாமே. ஒன்று சொல்லு, ரெண்டு சொல்லு, மூணு கூட சொல்லு.
ஓ ஓ ஓ, I love you.
Oh, how sweet.
Thank you, thank you.
அழகா இருந்தா இப்படி 1000 பேர் வந்து ப்ரொப்போஸ் பண்ண தான் செய்வாங்க. அதுக்குன்னு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? நீ வேணா உன் ரேஞ்ச்க்கு ஏதாச்சும் பார்த்து செட் பண்ணிக்கோ.
அப்போ இந்த பூ?
This one, இது நீ உன் காதில் வச்சுக்கோ.
ஆ.
Bye.
Hey Moni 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 Moni
Hey, hi hi darling,
Oh God,
Moni
hi.
ஏய் போ போ போ.
Moni
இவன் ஒருத்தன்டா எதுக்கத்தாலும் வந்துடுவான்.
ஒரு அழகான பொண்ணு ஆஃபீஸுக்கு வேலைக்கு கூட்டா வந்துடுவீங்களே, வேலையை பாடுற போ போ.
ம் மோனி.
ஏய் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
so sweet of you Selva.
ஏரியாவில் கூட அப்படி தான் சொல்லுவாங்க.
Excuse me,
யாரா அவன் இந்த டைமில் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
Nishanth, new joining.
ஓ, செம்மையா இருக்கானே.
ஓ, நீ தான் அந்த புது பையனா? வா வா வா. She's my junior small boy.
Oh okay.
By the by, she's for Monica. Self intro.
Hi.
வணக்கம்.
நல்ல பையன்ப்பா, பொண்ணுங்கிட்ட இப்படி தான் இருக்கணும். போ போ போ.
Yeah, sure sir.
என்ன திமிருடா இவனுக்கு.
ம் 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 ம்.
ஆஃபீஸில் என்னை பார்த்து பேசாத பசங்களே இல்லை. ஆனால் இவன் என்னைய கண்டுக்காம போயிட்டு இருக்கான்.
ஏம்மா, அவன் ஒருத்தனே வேலை செய்ய விடான். ம்
இன்னும் ஒரே வாரத்தில் குட்டி போட்ட பூனை மாதிரி அவன் என்னை சுத்தல.
ம் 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 போ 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 போ.
என் பேர் மௌனிகா இல்லை. இந்த ஏரியாவா?
ஆ ஆமாம்.
இந்த பார்க்கா? ஆமாம், நான் தான் அவன் பின்னாடி ஓடி வரேன். நீங்களா ஏன்டா என் பின்னாடி ஓடி வரீங்க?
ஆ
அவன் உனக்கு உஷாராகலனா நான் அவனை உஷார் பண்ணலாம் தான்.
ஆ ஆ
ஏ வர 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 வந்துட்டான்டி, வந்துட்டான்.
ஆ மறைச்சு மறைச்சு.
போயிட்டானா போயிட்டானா போயிட்டானா
அவன் போயிட்டான் போயிட்டான்.
அவன் போய் 6 மாதம் ஆச்சு.
போயிட்டானா?
ஆ
ஷலை ஓகே.
ஆ ப்ரொசீட்.
போ போ.
Hi. ம் what is this ரா? அவன் போட்டில் போயிட்டான். ம் ம் எஸ், நல்ல வேளை யாரும் பார்க்கல. ம் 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 ம். போயிட்டான், எல்லாம் போச்சு. ம் அடச்சி.
ம்.
ம் ம்.